முதல் நான் வரை யாவுமே.
இப்போ ரிசல்ட்டை நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். யார் வின்னர்னா சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் எல்லாரும் யாரா இருக்குன்னு கெஸ் பண்ணுறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம்.
I think கண்மணின்னு நினைக்கிறேன் சார்.
ஓ சரி, இன்னும் யார் யாருக்கு என்னென்ன ஒப்பீனியன் சொல்லுங்க. எனக்கு விஜய்ன்னு தோணுது சார்.
எனக்கு கண்மணின்னு தான் தோணுது.
மஞ்சு மேடம் நீங்கள் சொல்லுங்க.
எனக்கும் விஜய்ன்னு தான் தோணுது சார்.
சரி ஓகே, இப்போ ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுற நேரம் வந்தாச்சு. நானே இப்போ சொல்லிடுறேன். சொல்லுங்க சார் சீக்கிரம், அந்த நேரத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கண்மணிக்கு ரெண்டு பேரும் ஓட் பண்ணியிருக்கீங்க, விஜய்க்கு ரெண்டு பேரும் ஓட் பண்ணியிருக்கீங்க. நான் சொல்லட்டுமா? ஆ சொல்லுங்க சார். சொல்லட்டுமா சொல்லட்டுமாங்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஓகே, விஜய் தான் வின்னர். ரியலி? ஆமாம் விஜய், கவுண்டிங்கில் உன்னோட தான் லீடிங்கில் இருக்கு. கண்மணி உன்னை விட பத்து ஓட்டு கம்மி. Wow, what a surprise sir. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. போடுங்க இன்னைக்கு அப்ப மஜா தான்.
ஒரு வழியா விஜய் ஜெயிச்சிட்டாரு. நான் நினைச்ச மாதிரி நடந்துச்சு. என்னை விட இந்த இடத்துக்கு சரியானவர் விஜய் தான். விஜய் ஜெயிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
கண்மணி கவலைப்படாதம்மா, இது இல்லைன்னா இன்னொன்று. இதை நினச்சி நீ வருத்தப்படாத, சரியா? So winner is Vijay. Thank you sir. Kanmani ஏதாவது பேசுமா? என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறா?
ஒன்றும் இல்லை சார், நான் ஜெயிச்சேன்னா விஜய் ஜெயிச்சானே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் ஜெயிச்சது எனக்கு ஹாப்பி தான். பரவாயில்ல சார்.
என்னம்மா நீ ஹாப்பியாக தான் சொல்றியா?
ஆமாம் சார், இதில் வருத்தப்பட எதுவும் இல்லையே. இந்த போட்டி இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு போட்டி. இதில் யார் ஜெயிக்கிறாங்கங்கிறது தானே முக்கியம். பரவாயில்ல, விஜய் ஜெயிச்சது எனக்கு மனப்பூர்வ சந்தோஷம் தான்.
சூப்பர்மா, இப்படிதான் தோல்வியும் ஈஸியாக நம்ம ஏற்றுக்கணும்.
நன்றி சார். விஜய் சொன்ன மாதிரி ஜெயிச்சு கட்டிட்டடா.
Thank you ma'am. நமக்கு ஃபேன் பேஸ் அதிகம்.
வாழ்த்துக்கள் விஜய்.
Thank you ma'am. உங்ககிட்ட இருந்து நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை.
பரவாயில்ல, congrats.
Thank you so much ma'am.
Vijay congrats.
Ah thank you Manju ma'am. Okay Vijay, இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ப்ராப்ளம்னாலும் நீ தான் ஃபேஸ் பண்ணிக்கணும். உன் மூலியமாக தான் அந்த விஷயம் எனக்கு வரணும். ஓகேவா? கண்டிப்பாக சார், நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. சரி ஓகே, எல்லாம் கிளாஸ் போங்க. இன்டர்னல் எக்ஸாம் பக்கமாக வந்துச்சு, எல்லாம் படிக்க ஆரம்பிங்க. ஆமாம் சார், படிக்கணும்.
சரி கண்மணி வா கிளம்பலாம். ம் சரிடி.
சரி பசங்க கிளாஸ் போங்க.
Okay ma'am. ஆடா கண்மணி நம்மக்கிட்ட பேசணும்னு எதிர்பார்க்குறேன், எங்கே அவ ஓட பார்க்குறாளே. ம் சரி, அப்புறமா மீட் பண்ணிக்கலாம்.
டைம் ஆச்சு, கிளாஸ் போங்க. நெக்ஸ்ட் என்னோட கிளாஸ் தானே? ஆமாம் மேம், உங்கள் கிளாஸ் தான். போங்க வரேன்.
டேய் வா போலாம் விஜய். ம் சரி மாப்ள.
கங்க்ராட்ஸ் விஜய், நீ எதிர்பார்த்த மாதிரியே நீ ஜெயிச்சிட்ட.
உண்மையை சொல்லு, நீயும் எனக்கு தான் ஓட் போட்டியா?
இல்லையே, ஏன் கேட்குற?
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, நீ ஏதோ பண்ணியிருக்க. ஒழுங்கா சொல்லு, என்ன பண்ண?
விஜய், நான் எதுவுமே பண்ணல. யார் ஜெயிக்கணும்னு விதி இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. நீ ஜெயிச்சது எனக்கு ஹாப்பி தான். Heartly congratulation.
ம் சரி ஓகே. வின் பண்ணணும்னு நீ சொல்ற மாதிரி யாருக்கு விதி இருக்கோ அவங்க தானே வின் பண்ணுவாங்க. It's okay. ஆமா, நம்ம டீலிங் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
இருக்கு விஜய். ஜெயிச்சவங்க சொல்றத தோத்தவங்க கேட்கணும், அதானே?
ஆமா, ஞாபகம் இருக்கு. ம் நான் உனக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற?
டாஸ்கா? என்ன டாஸ்க்கு?
<laughs> ம் நான் சொல்லுவேன், பட் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நீ பண்ணுவியா?
இதா இருக்கும்னா புரியல, என்ன சொல்ல போற?
இன்னிலேருந்து ஒன் மந்த் நீ என்ன லவ் பண்ற மாதிரி நடிக்கணும்.
விஜய், நீ என்ன விளையாடுறியா? நீ என்ன பேசிட்டு இருக்க விஜய்?
ஏய், நான் சீரியஸாக சொல்றேன். இன்னையிலேருந்து இந்த டாஸ்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. இதெல்லாம் ரொம்ப டூ மச். இதுக்குன்னு இப்படி சொல்லுவியா?
இங்க பாரு, டாஸ்க்னா டாஸ்க்கு தான். ஜெயிச்சவங்க சொல்றத தோக்குறவங்க கேட்டு தான் ஆகணும். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டிருப்பல, நீ ஜெயிச்சிருந்தா அந்த மாதிரி தான் நீ இதை கேட்கணும்.
அதுக்குன்னு லவ் பண்ற மாதிரின்னு சொல்ற. இதை எப்படி நான் நோ நோ என்னால் இது பண்ணவே முடியாது.
அப்படியெல்லாம் முடியாது கண்ணு, நீ செஞ்சுதான் ஆகணும்.
விஜய் ப்ளீஸ் விஜய், வேற ஏதாவது சொல்லு, நான் செய்கிறேன்.
ஆஹா, உன்னோட ஃபீலிங்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த டாஸ்க்கு. நீ இதை பண்ணி தான் ஆகணும். ஸோ தயவு செஞ்சு இன்னிலேருந்து இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. நீ என்ன லவ் பண்ணுற மாதிரி நடிக்கணும். அதுவும் எல்லாத்து முன்னாடியும். யார் உன்கிட்ட இதை பற்றி பேசினாலும் அதுக்கு நீ பதில் சொல்லக்கூடாது. அவாய்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணணும்.
விஜய் ப்ளீஸ் விஜய், கொஞ்சம் கரிசனம் காட்டு.
நோ கண்மணி, இன்னைக்கு ஈவினிங்லேருந்து இந்த டாஸ்க்கை நான் எக்ஸிக்யூட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ நீ ரெடியாக இருக்கிற. பொதுவாக லவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? காலேஜ் முடிச்சுட்டு வெளியே அவுட்டிங் போவாங்க, ரெஸ்டாரண்ட் போவாங்க, ஜூஸ் ஷாப் போவாங்க, பைக்கில் போவாங்க. இந்த மாதிரி நீயே என் கூட இனிமேல் வரணும், ஓகேவா?
விஜய், பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? நீ என்ன விளையாடிட்டு இருக்க?
சொன்னா சொன்னதை செய்யணும், அண்டர்ஸ்டாண்ட்? பாய், நான் என் சீட்டுக்கு போகிறேன்.
விஜய்,
பாய், இதை பற்றி நீ என்கிட்ட பேசாத.
என்னது இது? லூஸ் மாதிரி பண்ணிட்டு போறான். இது எப்படி நான் எல்லாத்துக்கு முன்னாடி பண்ண முடியும்? லவ் பண்ற மாதிரியா? ஐயோ, நினைச்சாலும் ம்ஹும். எங்க மாமா பார்த்தாரு என்ன கொன்னே போட்டுருவாரு. இவன் என்ன இப்படி பண்றான்? ச்சே, பேசாம இதை ஒத்துக்கவே கூடாது.
மேம், எல்லாரும் வந்துட்டோம் மேம்.
உங்க எல்லாத்தையும் நான் எதுக்காக கூப்பிட்டேன்னு உங்களுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? மேம், ப்ராஜெக்டை குயிக்காக கம்ப்ளீட் பண்ண சொன்னீங்க. சொன்னதாவது ஞாபகம் இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். என்ன மேம் இப்படி சொல்றீங்க? நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா ப்ராஜெக்டை முடிக்கணுக்காக பண்ற மாதிரி தெரியல. இந்த ப்ராஜெக்ட் என் கையை விட்டு போகணும் அப்படித்தானே நினைச்சிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க எல்லாரும். நோ மேம், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. பின்ன நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. உங்க ஒர்க் இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. எப்போ கம்ப்ளீட் பண்ண போறீங்க? இன்னைக்கு தான் நான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்கேன். நீங்க இவ்வளோ அசால்ட்டா இருந்தா கண்டிப்பா அந்த ப்ராஜெக்ட் போயிடும். அப்புறம் கம்பெனி இழுத்து முடியுதா போகணும். மேம், இந்த அளவுக்குலாம் நீங்க யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. Shut up Jessica.
என்ன பேசிட்டு இருக்க நீ? அப்ப இன்னைக்கு வேலையை முடிச்சிட்டியா நீ? இந்த வாய் பேசுற? ஆண்டி வேலை இருக்கு மேம். ஒர்க் என்னோட செவன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. மீதி தேர்ட்டி பர்சன்டேஜ் முடிச்சிட்டேன்னா நான் மெயில் பண்ணிடுவேன். அதுக்கு முன்னாடி நீ எல்லாம் வாயே பேசக்கூடாது. இன்னும் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குல்ல, அப்புறம் என்ன? இவ்வளோ நாள் எல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்ன டிஎல்?
மேம், ஆல்ரெடி நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன், எனக்கு ப்ராஜெக்ட் முடிச்சா மட்டும்தான் வீட்டுக்கு விடுவேன்னு.
அங்கே என்ன ஒருத்தங்க ஜடா மாதிரி நிற்கிறாங்க, பேசலான் இருக்காங்களா இல்லை இப்படியே அமைதியாகவே நின்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிடலான் இருக்காங்களா?
டேய் ரஞ்சித், ஏதா பேசுடா. மேம், என் ஒர்க்கு நைன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. டென் பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுன்னா நான் மெயில் பண்ணிடுவேன்.
எல்லாம் அரைகுறையாக தான் இருக்கிறீங்க. யாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிக்கல, அப்படி தானே? மேம், நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டே போகிறோம் மேம், நோ ப்ராப்ளம். இங்கே பாருங்க, உங்களுக்கு இன்னும் நாலு மணி வரைக்கும் தான் டைம். அதுக்குள்ளே எல்லாரும் முடிச்சு மெயில் பண்ணியிருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? இதுக்கு மேலெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது மேம். ஃபோர் ஓ கிளாக்லாம் வாய்ப்பே இல்லை மேம். முடிக்கணும், எனக்கு தெரியாது. நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் தான் எல்லாரும் பொறுப்பெடுத்து இதை முடிச்சு கொடுக்கணும். இல்லைன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு கிளம்பிட்டே இருங்க.
என்ன மேம், அதுக்காக வேலையை ரிசைன் பண்ணுற அளவுக்கு பேசுறீங்க?
பின்ன நான் வேற என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? சம்பளம் டிலே ஆனால் மட்டும் கேட்க தெரியுது, அதே ஒர்க் டிலே ஆனால் நான் கேட்கக்கூடாதா? கேட்கறதுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உரிமை இருக்கு மேம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஒரே நாளில் எல்லா ஒர்க்கும் முடிக்கணும்னா இது எந்த விதத்தில் நியாயம்? இங்கே பாருங்க, இவ்வளோ நாளாக சேர்த்து வச்ச ஒர்க்கை தான் நான் முடிக்க சொல்கிறேன். நான் இன்னைக்கே கொடுத்து இன்னைக்கே முடிக்க சொல்ல. கொஞ்சமாவது என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசு. சாரி மேம், டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் ஒர்க்கை பாருங்க. முடிச்சு கொடுத்து தான் கிளம்பணும். யார் யாரெல்லாம் அப்பப்போ முடிக்கிறீங்களோ அவங்க வேணால் வீட்டுக்கு கிளம்பிக்கலாம். முடிக்காதவங்க இருந்து முடிச்சு தந்துட்டு தான் போகணும். புரியுதா?
ஓகே மேம், நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், பார்த்துக்கலாம்.
கோஹெட், போய் ஒர்க்கை பாருங்க. Thank you ma'am. இதுக்கு ஒன்றும் குறைச்சல, வேலையில் தான் ஒன்றுமே கிடையாது. போங்க போங்க. Okay ma'am.
Ma'am, என் ஒர்க்கு நைன்டி பர்சன்ட் முடிஞ்சிச்சு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிச்சு நான் மெயில் பண்ணிடுவேன்.
பண்ணிட்டு யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு வார்த்தையை விடுங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி வார்த்தை விட்டுட்டீங்கன்னா நல்லா இருக்காது.
ரஞ்சித், வா போலாம்.
போங்கன்னு சொன்ன எல்லாத்தையும். சரிங்க மேம். இவங்க எல்லாரும் இவ்வளோ அசால்ட்டாக இருக்காங்களே, இன்னைக்கு ஒர்க்கை முடிப்பாங்களா? கடவுளே, அப்பாட்ட வேற நம்ம வார்த்தையை விட்டுட்டோம். என்னதான் பண்ணுறது? நாமளும் பேசாமல் பாதி ஒர்க்கை முடிச்சாதான் உண்டு போலயே. ஷிட்.
என்ன, நாம நைன்டி பர்சன்டேஜ் ஒர்க்கெல்லாம் முடிச்சு தானே வச்சுருந்தோம். இங்கே செக் பண்ணி பார்த்தா ஃபைலே காணோம். என்னது இது? நம்ம எதுவும் டெலீட் பண்ணவே இல்லையே. நாம டீ குடிக்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபைல்லாம் இதில் தானே இருந்தது. என்ன நடந்திருக்கும்? ஆல்ரெடி ஒர்க்கு டிலே ஆகுதுன்னு அவ வேற கத்திக்கிட்டு இருக்கா. இங்க என்னடானா ஒரு வாரத்தை வேலை செஞ்சு வச்சு எதையுமே காணோம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்? கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கு முன்னாடி அசிங்கமா திட்டுவா. இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஓ ஷிட், கடவுளே, என்னை இப்படி கொண்டாந்து நிறுத்திட்டே. ஏற்கனவே அவளுக்கு நான் கண்டாலே ஆகாது, இதுல இது வேறயா? ரஞ்சித், ரஞ்சித்து, இன்னும் பத்து பர்சன்டேஜ் தான் உன்னோட ஒர்க்கு பெண்டிங் இருக்கு. கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சீக்கிரம் நீ முடிச்சு மெயில் பண்ணிடுறியா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னடா சொல்ற? ஏன் ரஞ்சித் இப்படி சொல்ற? நீ தான் நைன்டி பர்சன்ட் ஒர்க்கு முடிச்சிட்டேன்னு சொன்னல, அப்புறம் என்ன? யாரோ என் சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. நைன்டி பர்சன்ட் ஒர்க் முடிச்சுதான் வச்சுட்டு போயிருந்தேன். காஃபி குடிக்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ராஜெக்ட் இதுல இருந்தது. இப்போ பார்த்தா இதுல ப்ராஜெக்டே இல்லை, டெலீட் ஆயிருக்கு. என்னடா சொல்ற? டெலீட் ஆயிடுச்சா? யாருடா ஓம் கம்ப்யூட்டர் பக்கத்துல வந்தது? அதான் எனக்கு தெரியலையே. எனக்கு நல்லா தெரியுது யாரோ ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. யாருன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நானும் சரியா கவனிக்கலையே மச்சான். என்ன பண்றது இப்ப? நான் என்னடா பண்றது? என்கிட்ட இருந்த ப்ராஜெக்டும் போச்சு. ஏற்கனவே அந்த மேடம் வேற கத்திட்டு இருக்காங்க. இப்ப நான் எப்படி முடிக்க முடியும்? ஒரு வாரமா கஷ்டப்பட்டு பண்ணி வச்ச ப்ராஜெக்ட் இது. கண்டுபிடிச்சிடலாம்டா. இப்போதைக்கு என்ன வழியோ அதை பார்க்கலாம். ஆமா, பேக்கப் எடுத்து வச்சிருக்கியா? பேக்கப்பா? ஆ இருக்குடா. சரி ஓகே, இப்போதைக்கு அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். பேக்கப் இருக்குல்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுற? ஐயோ, அது வீட்டில் இருக்கு, பென்ட்ரைவ்ல போட்டு வச்சிருக்கேன். ஆனா வீட்டுக்கு போயிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அது வரைக்கும் இங்க மேம் எப்படி சமாளிக்கிறது? அதை நான் பாத்துக்கிறேன். எப்படியோ ஒன்று ப்ராஜெக்ட் அங்கேயாவது இருக்கு. ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகுது ஒன்றும் தப்பு இல்லடா. ஒரு வாரம் ப்ராஜெக்டா ஹாஃப் அன் ஹவர் தானே, பெரிய இஷ்யூ இல்லை. நீ போய் எடுத்துட்டு வா, நான் மேம் கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். உண்மையாவா சொல்ற சேகர்? ஆமா ஆமா, நீ சீக்கிரம் வீட்டுக்கு போ, போய் பென்ட்ரைவ் எடுத்துட்டு வா. சரி ஓகே, இப்போதைக்கு அதை தவிர வேற வழியும் இல்லை. யார் பண்ணாங்கன்னு அப்புறமா பார்த்து கண்டுபிடிச்சி இருக்க உங்களுக்கு. சரிடா, பார்த்துக்கலாம், வீட்டுக்கு போயிட்டு வா. ஓகேடா. யார் இவன் சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க? அடிச்சு சொல்றானே டெலிட்டு தான் இருக்குன்னு. ம், ஒருவேளை ஜெஸ்ஸிகா அவளுகளோட வேலையா இருக்குமா? அவளுக வந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே, என்னன்னு போய் கேட்கறது. சரி, அவன் வரட்டும். எதுனாலும் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அதுதான் முக்கியம்.
ஜெஸ்ஸி, உனக்கு விஷயம் தெரியுமா? எதுக்கு மனோ இப்படி அழுவுற? என்னாச்சு? என்ன ஆச்சா? நீ பண்ண காரியம் எங்க கொண்டாந்து நிறுத்திருக்க தெரியுமா? என்ன சொல்ல வரையோ அதை தெளிவா சொல்லு மனோ. என்ன நடந்தது இப்ப? ரஞ்சித் அவரோட ப்ராஜெக்ட் டெலீட் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டாருடி. யாரு பண்ணாங்கன்னு தான் ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்றாங்க. என்ன சொல்ற மனோ? யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? இல்லடி, ப்ராஜெக்ட் டெலீட் ஆயிடுச்சுங்கிற விஷயம் வரைக்கும் தெரியுது. யாரு பண்ணாங்கன்னு தான் டிஎல் கூட டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரும்போது பார்த்தேன். எனக்கு பயமா இருக்குடி. நம்ம தான் தெரிஞ்சா அவ்வளோதான், வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. நம்ம தான் தெரியணும்னா எப்படி? அதுக்கு எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா? ப்ரூவ் பண்ண சொல்லு பார்க்கலாம். என்ன ஜெஸ்ஸி இவ்வளோ தைரியமா பேசுற?
தப்பு பண்ணது நாம. நீ எப்படி இவ்வளோ தைரியமா பேசுற? லூசு, நம்ம தான் எதை வச்சு நீ சொல்ற? அவங்கள ப்ரூவ் பண்ண சொல்லு, நான் இல்லைங்கள. எப்படி இந்த நேரத்துல இவ்வளோ தைரியமா பேசுற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ இப்படி அழுதுட்டு இருந்தீங்கன்னா நீயே போதுண்டி, அவங்க என்ன கண்டுபிடிக்கிறது? நீயே சொல்லிடுவேட்டிருக்கே. என்னமோ ஜெர்சிகா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மாட்டணும் அவ்வளோதான். சரி, இப்ப ரஞ்சித் எங்க போறாரு? அது தெரியல. என்னமோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, அவர் கிளம்பிட்டாரு. இது மட்டும் தான் என் காதல் விழுந்தது. நான் டக்குன்னு வந்துட்டேன் அந்த இடத்த விட்டு. சரி விடு, பிரச்சனைன்னு வரும்போது பார்த்துக்கலாம். சும்மா போய் அழுதுட்டு இருக்காத, போய் வேலையை பாரு. சரி ஜெஸ்ஸி, நான் போய் வேலையை பார்க்குறேன். ம் போ போ, எதுனாலும் நான் இருக்கேன், பார்த்துக்கலாம் விடு. சரிடி. சரியான பயந்தங்குழியே இருக்கா, இவளெல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவ்வளோதான். <laughs> பார்த்துக்கலாம், நாம தான் ப்ரூவ் பண்ணா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் யோசிப்போம். இப்பயே உட்காந்து இதுக்காக ஃபீல் பண்ணிட்டா இருக்க முடியும்? நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இதெல்லாம் ஒரு வேலைன்னு.
எப்படியாச்சும் துளசிக்கிட்ட நம்ம காதல சொல்லிடலான்னு பாக்குறேன். பயமா இருக்குது. அவ கிட்ட போறேன், பேச முடியாம தவிக்கிறேன். கடவுளே, என்னைக்கு நான் சொல்ல போறேன்? ஐயோ, எப்படியாவது சொல்லிடணும். சொல்லி அவங்க அண்ணனை எப்படியாவது மனசை மாத்தி தான் துளசியை கல்யாணம் பண்ணிக்கணும். ம் ஃபர்ஸ்ட் துளசி கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். அதை விட்டு நான் அண்ணனை சமாளிக்கிற வரைக்கும் போயிட்டேன். <laughs>
ராசு,
ஆத்தா, நீ எங்க ஆத்தா இங்க?
அல்ல ராசு, உன்னை நான் வேலைக்கு தானே போக சொன்னேன், இங்க எங்க சுத்திட்டு இருக்கவன்?
நான் வேலைக்கு போறது இருக்குது ஆத்தா. தினேஷ் கிளம்பிட்டானா காலேஜுக்கு?
அவன்லாம் கிளம்பி போயிட்டாடா. நீ எங்க ஊர் சவாரிட்டு திரிஞ்சிட்டு இருக்க? உன்னை நான் வேலைக்கு தானே போக சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? வேலைக்கு போலான்னு இருக்கிறியா இல்லை இப்படியே சுத்திட்டு இருக்கலாம் முடிவு பண்ணிட்டியா நீ?
போற ஆத்தா, வயக்காட்டு வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க, நான் போறேன்.
ஒழுங்கா நீயும் படிச்சிருந்தீனா இப்படி ஏதாவது வயக்காட்டுல போய் கஷ்டப்படணும் ஏதாவது உன் தலையெழுத்துல எழுதி இருக்குமா சொல்லு பார்க்கலாம். உன் தம்பி மாதிரி நீ இருப்பேன்னு பார்த்தா உன் தம்பிக்கு ஆப்போசிட்ல இல்ல இருக்க.
இங்க பாரு ஆத்தா, அவனுக்கு படிக்கணும்னு எண்ணம் இருக்கு, ஆசை இருக்கு, படிக்கிறான். எனக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது. நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க? என் தலையெழுத்து இப்படின்னு எழுதியிருக்கு. அதனால எதுவும் தப்பு இல்ல ஆத்தா. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் காசு தான், படிச்சு சம்பாதிச்சாலும் காசு தான். விடுங்க.
ஆமாடா, இந்த தத்துவ பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்ச இல்லை. போ, போய் வேலை வெட்டி பார்த்து நாளையா சம்பாதிக்க வெளியே பாரு. ஏழு கழுத வயசாச்சு உக்காந்து தனியாக பணத்திட்டு இருக்கான். கிளம்பு.
சரியாத்தா, நான் போறேன்.
எங்கடா பையனை காணோன்னு பார்த்தா இங்கே வந்து முக்கில் உட்காந்துட்டு இருக்கான். இவனோட என்னதான் பண்ணுறதோ, என்னைக்கு தான் பொறுப்பு வருமோ. சின்னவன் பொழைச்சிக்குவான், இவன் கஷ்டமே.
<laughs> இந்த ஆத்தாக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்கு. ஒரு நாள் அவன் ட்ரெஸ்ஸை நான் எடுத்து போட்டுட்டு இந்த ஆத்தா திட்டாத ஒரு நாளாவது இருக்கான்னு பார்க்கணும். <laughs> நாங்க ரெண்டு பேரும் ரெட்டை பிறவி. பிறந்த வந்து நான் திட்டு வாங்கிட்டே தான் இருக்கேன். என் தம்பி பரவாயில்ல, அவனாவது நல்லா சந்தோஷமா இருக்கான், எந்த பிச்சும் வாங்காம.
எங்க இந்த அகிலம் வீடு எதுன்னு கேட்டா யாருக்குமே தெரியலங்கிறாங்க. யார்கிட்ட கேட்கறது?
யார் இது ஊருக்குள்ள புதுசா இருக்கிறது?
தம்பி
யாருங்க நீங்க ஊருக்கு புதுசா இருக்கீங்க?
தம்பி அகிலனோட வீடு எதுப்பா?
அகிலன் வீடா? எதுக்கு கேக்குறீங்க?
தம்பி நான் ஒரு கல்யாண புரோக்கரு. உங்க தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தாங்க. அவர் வீடு தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் வீடு எதுன்னு காட்டி கொடுக்க முடியுமா?
என்னையா சொல்றீங்க? கல்யாண புரோக்கரா நீங்க?
ஆமாம் தம்பி, கொஞ்சம் அகிலம் வீடு உனக்கு தெரிஞ்சா சொல்லு தம்பி. அவரோட தங்கச்சி துளசி, அவருக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்காங்க. பத்து மாப்பிள்ளை போட்டோ இருக்கு, போய் காட்டிட்டு வரணும். கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
அப்படிங்களா? சரி வாங்க, நான் வீட்டை காட்டுறேன்.
சரி தம்பி, நல்லா பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு என் முகம் வாடி போச்சு.
ஒன்றும் இல்லை, வாங்க நான் வீட்டை காட்டுறேன்.
சரி சரி வாங்க போலாம். தம்பி வாங்க, நீங்க என்ன அங்கேயே நின்றுருக்கீங்க?
ஆ வர வரேன், முன்னாடி தான் வீடு, போங்க.
சரி தம்பி வாங்க, நிக்கிறேன்.
என்னது இது? துளசிக்கிட்ட என் காதலே சொல்லலை, அதுக்குள்ள அவளுக்கு கல்யாணமா? என்ன நடக்குதுங்க? ஐயோ கடவுளே, நான் ஒரு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது.
தம்பி வாங்க தம்பி.
இந்த ஆளு வேற. சரி போய் வீட்டை காமிச்சு கொடுப்போம்.
யார் வர்றது? கூட ராசு வரான். ராசு என்னடா அந்த பக்கம்?
இங்க வாங்க, இவரோட வீடுதான்.
யாரடா கூட்டிட்டு வர?
ஒரு நிமிஷம்ண்ணே.
தம்பி யாரு தம்பி? இவருதான் அகிலனா?
ஆமாங்க, இவர்தான் அகிலன்.
யாரு வேணும்? யாரு நீங்க?
அண்ணா, இவரு கல்யாண புரோக்கரான்.
தம்பி தலைவர் என்ன அனுப்பி விட்டாரு. அட தலைவர் அனுப்புறாரா? ஆ வாங்க வாங்க, என் தங்கச்சி கல்யாண விஷயமா சொல்லியிருந்தேன், அவரு தான் அனுப்பி விட்டாரா? ஆமா தம்பி, அவர் தான் அனுப்பி விட்டாரு. அதுக்கு தான் மாப்பிள்ளை போட்டோ காட்டலான்ட்டு வந்தேன். வீடு தெரியல தம்பி, இவரு தான் கூட்டிட்டு வந்தாரு. அப்படிங்களா? சரி உள்ள போய் பேசிக்கலாம். டே ராசு நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். நீங்க உள்ள போங்க. சரிங்க தம்பி. டே நீ கிளம்புடா, இங்க என்ன நின்னு வெடி பத்திருக்கா?
அண்ணா, யாருக்கு கல்யாணம்?
கேக்குறான் பாரு கேள்வி. என் தங்கச்சிக்கு தான்டா துளசிக்கு மாப்பிள்ளை பாக்கறதுக்காக தான் வர சொன்னேன். அவளுக்காக தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன். சரி தலைவர் அனுப்பி விட்டுருக்காரு, அவர் சொல்ற மாப்பிள்ளை பாப்போமே, அதுக்குதான். ரொம்ப நன்றிடா கூட்டிட்டு வந்ததுக்கு. நீ கிளம்பு.
அண்ணா, துளசிக்கு என்ன இவ்வளோ சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற? அவ ஏதோ படிக்கணும்னு சொன்னான்னா ஏன்னா படிக்க வைக்கலையா?
டேய் உனக்கெல்லாம் அந்த விஷயம் எதுக்கு? என் தங்கச்சி, நான் என்ன வேணா பண்ணுவேன். இந்த மாதிரி அதிக பிரசங்கத்தன கேள்வி எல்லாம் வேண்டாம், சரியா? கிளம்பு.
அண்ணா, துளசி சொல்லாதான் நான் சொன்னேன். துளசி படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டே கிடக்கும், அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
என் தங்கச்சிக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் பாத்துக்குவேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு கிளம்பு. சும்மா வந்துட்டு அதை இது சொல்லிட்டு இருக்காத.
சரிண்ணே.
வயக்காட்டுல வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, போய் பாரு போ.
ஆ சரிண்ணே.
அதிக பிரசங்கத்தனம் ஊருக்குள்ள ரொம்ப அதிகமாயிடுச்சு. வந்துட்டான் படிக்க வைங்க அதை வைங்க. சரி உள்ள போய் அவர் வேற வந்து கரு பார்க்கலாம்.
ஆமா தம்பி, வீட்டில் பெரியவங்க இல்லையா? எங்க அம்மா அப்பா இருக்காங்க. இருங்க, அம்மா உள்ளதா இருப்பாங்க, கூப்பிட்றேன். அம்மா.
எதுக்கு கூப்பிட்ட?
ஓ, இவங்க தான் அம்மாவா?
யார் அவங்க?
அம்மா வணக்கம், நான் தான் புரோக்கரு. தலைவர் அனுப்பிவிட்டாரு, மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்ததா சொன்னாரு. அதுக்கு தான் என்ன ஏதுன்னு விஷயத்தை கேட்டு போலாம்னு நானே நேரடியாக வந்தேன்.
அடடே, ஆமா ஆமா, என் பிள்ளை துளசிக்கு தான் மாப்பிள்ளை பார்க்கறதா சொல்லியிருந்தோம். மாப்பிள்ளை ஃபோட்டோ கொண்டு வந்திருக்கீங்களா?
ஏம்மா, மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் கொண்டு வரல. நான் மாப்பிள்ளையே கையோட நாளைக்கு கூட்டிட்டு வரேன். என்ன ஏதுன்னு விஷயத்தை பேசிட்டு போலாம் தான் நானே நேரடியாக வந்தேன்.
சரிங்கய்யா, ரொம்ப சந்தோஷம். ஒரு நிமிஷம் இருங்க, என் பிள்ளைய கூப்பிடுறேன்.
அம்மா, துளசி எதுக்கு கூப்பிடுறீங்க? அப்ப மாப்பிள்ளை வந்து அப்புறமா கூப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் கூப்பிடுங்க, நானும் பாத்துக்கிறேன். பிள்ளை எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு தெரியணும்ல.
ஆமா, நீங்க மாப்பிள்ளை வீட்டுல சொல்லணும்ல, அதுக்கு தான் சொல்றேன். ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
சரி சரி, கூப்பிடுங்க.
துளசி, ஏ துளசி, ஒரு நிமிஷம் இங்க வா. எதுக்குமா கூப்பிட்டீங்க? துளசி, உனக்கு மாப்பிள்ளை பார்க்கறதா சொல்லியிருந்தேன்ல, இவர் தான் கல்யாண புரோக்கரு, உனக்கு பார்க்கணும்னு சொன்னாரு, அதுக்கு தான் கூப்பிட்டேன். அம்மா, அவருக்கு வணக்கம் சொல்லு, அப்புறமா எதுனாலும் பேசிக்கலாம். ஏம்மா இப்படி பண்ற? சொல்லுன்னு சொன்னேன். வணக்கங்க.
வணக்கம்மா, நல்ல லட்சணமா தான் இருக்க. உனக்கு எத்த ராசகுமாரன் எங்க பிறந்திருக்கானோ. சரி, நாளைக்கு கையோட கூட்டிட்டு வரேன்.
தரகரே, புள்ள நல்லா இருக்கா இல்லைங்க? பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை கூட்டிட்டு வாங்க.
அதெல்லாம் ஜம்முன்னு குடிச்சு போடலாம். பொண்ணுக்கு எத்தனை பொண்ணு போடுவீங்க?
நாங்கள் எதுக்கு போடணும்? வசதி இருக்கவங்க அவங்க தான் கட்டிட்டு போகணும். இதே நான் அநியாயமா இருக்கு. தப்பா எடுத்துக்காதீங்க, சின்ன பிள்ளை ஏதாவது தெரியாம பேசிட்டா.
பரவாயில்லையே, புள்ள நல்லா வாய் துடுக்காதான் இருக்கு.
நீங்களே சொல்லுங்க, இந்த காலத்துல வரதட்சணை கொடுக்கறது தப்பு, வாங்குறது தப்பு. பிள்ளைய கொடுக்கறதோட இதயமா தருவாங்க.
ஏய், வாய் அடக்கி பேசு, பெரியவங்க கிட்ட இப்படியே பேசுவ? விடுங்க தம்பி, சின்ன பிள்ளை, அது சொல்றது நான் தானே.
ஐயா, நீங்க எடுத்து தப்பா எடுத்துக்காதீங்க. நல்லா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க. எங்க சக்தி முடிஞ்சா கண்டிப்பா நாங்க பண்ணுவோம்.
சரிம்மா, நான் போயிட்டு வரட்டுமா? கையோட நாளைக்கு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து பூ வச்சுட்டே போயிடுவோம்.
முதல்ல நீங்க கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பூ வைக்கிறத பத்தி பேசலாம். நீ உள்ள பொடி. என்னம்மா, எனக்கு தானே கல்யாணம் பண்றீங்க, நான் எதுவும் பேசக்கூடாதா? உள்ள போன்னு சொன்னேன். இதுக்கு இதுக்கு என்ன கூப்பிடணும்? தப்பா எடுத்துக்காதீங்க, அவ சின்ன பிள்ளை, தெரியாம பேசுறா. கலெக்டருக்கு படிக்கணும் தான் அவளோட ஆசை. அதுதான் எதுக்கு எடுத்தாலும் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா.
பரவாயில்லையே, கலெக்டர் படிப்பெல்லாம் பெரிய படிப்பாச்சே, அதுக்கு ஆசைப்படுறாவ.
அவளுக்கு என்னங்க தெரியும், நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் ஆசைப்படணும். சின்ன பிள்ளைக்கு வேற என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். அவ சொல்றத சொல்லிட்டு தான் கிடப்பா. அவ கிடக்குறா. நாளைக்கு நீங்க மாப்பிள்ளை கூட்டிட்டு வாங்க.
சரிங்கம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
தம்பி, நான் கிளம்புறேன். ஆ சரிங்க தரகிறேன், போயிட்டு கண்டிப்பா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கூட்டிட்டு வாங்க. ம் சரிங்க தம்பி, வரேன். ம் சரி, காஃபி கூட குடிக்காம போறீங்க. பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும், நாளைக்கு பாத்துக்கலாம். ம் சரிங்க தரகிறேன், நாளைக்கு காலையில ஒரு பத்து மணி வாக்கில் கூட்டிட்டு வரேன். ஆ சரிங்க தரகிறேன். சரிங்க தம்பி, நான் போயிட்டு வரேன். ம் சரிங்க.
என்னய்யா அகிலா, உன் தங்கச்சி இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறா? நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி யாராவது பேசிட்டா என்னய்யா பண்றது?
அவகிட்ட நான் பேசிக்கிறேம்மா, விடுங்க, நீங்க போய் ஆகிற வேலையை பாருங்க.
சரிப்பா, நீ சொன்னா சரியா தான் இருக்கும்.